யார் இந்த திலீபன்? எப்படி தியாக தீபம் திலீபனானார்? உலகில் சிறுபான்மையினம், பெரும்பான்மையினம், நடுத்தர வர்க்கம் என மூன்று வகையானவர்கள் வாழ்கிறார்கள். அவ்வகையில் பெரும்பான்மை இனங்களால் அமெரிக்காவில் இருந்து ஆப்கானிஸ்தான் வரைக்கும் சிறுபான்மையின மொழி ஜாதியர் நேரடியாகவும் மறைத்திரையிலும் மனதாலும் உடலாலும் துன்பத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். நடுத்தர வர்க்கம் இருதலை கொள்ளி போல இரு தரப்போடு உறவாடி வென்றுவிடுகிறார்கள். சிறுபான்மையினம் கடைசி வரை தமது உரிமையை பெற அகிம்சையாலும் ஆயுதத்தாலும் போராடி வென்றவர்களும் தோற்று அடிமை வாழ்வு வாழ்ந்து மடிந்த வரலாறுகளும் பல உண்டு. அக்கோர்வையில் இந்து சமுத்திர எல்லைக்குள் சொர்க்கபுரி என புராணங்கள் கூறும் அழகு நிறை இலங்கையும் ஒன்று. ஆங்கிலேயர் இலங்கைக்கு ஆளும் தகமையை கொடுத்து இலங்கை இரு மொழியான சிங்களம் தமிழ் பேசும் மக்களை ஒற்றுமையாக ஆள வழிவிட்டு தன் ஆதிக்கத்தை மீள செய்து கொண்டது. அதன் பின்னர் சிங்கள தமிழ் மக்களும் அரசியல் தலைவர்களும் இணைந்து நாட்டையும் மக்களையும் சிங்கப்பூரே இலங்கையைப் போல வர வேண்டும் என கூறும் அளவிற்கு நல்லாட்சியும் அபிவிருத்தியும் ஏற்பட்டது. அப்பொழுது இலங்கைக்கு சிலோன் என பெயர் இருந்தது. பின்னர் சில சிங்கள இனத்துவேச அரசியல் சாணக்கியர்களால் ஸ்ரீலங்கா என பெயர் மாற்றம் பெற்றது. அப்பொழுதுதான் தமிழர்கள் கருவேப்பிலையாக சிங்களவர்களால் உபயோகிக்கப்படுகிறார்கள் என்பதை தமிழ் தரப்பு உணர ஆரம்பித்தது. அப்பொழுதும் அரசியல் அங்கம் வகித்த தமிழ் ஆட்சியாளர்கள் தமது சலுகைகளுக்கும் பதவிகளுக்கும் ஆசைப்பட்டு அடங்கி சிங்கள பேரினவாதத்துடன் இணைந்தே சென்றனர். ஆனால் இளைஞர்களும் மாணவர்களும் பட்டதாரிகளும் பாகுபாடு தரைப்படுத்தல் ஏற்பட சில இளைஞர்கள் விழித்து எதிர்க்க ஆரம்பித்து துண்டு பிரசுர போர் தொடுத்தனர். அப்பொழுதுதான் சிலோன் ஸ்ரீலங்கா என மாற்றப்பட்ட காலம். ஸ்ரீலங்கா ஸ்ரீ என வாகனங்களுக்கும் சிங்கள நாமம் சூட்டப்பட்டது. இதெல்லாம் தமிழர்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்ற பார்வை கண் திறக்கப்பட்ட காலம். சில இளைஞர்கள் பல குழுக்களாக மாறினர். அகிம்சையால் போராடிய இளைஞர்களும் ஆயுதம் ஏந்த முடிவு செய்து குழுக்களாக ஆயுதம் ஏந்தி பல கூறுகளாகி இயங்கி சிங்கள படையை எதிர்த்து போராட ஆரம்பித்தனர். இவர்களுக்கு அயல் நாடான இந்தியா தன்னலத்தோடு உதவியது. இவ்வாயுத புரட்சி அமைப்புகளில் தமிழீழ விடுதலை புலிகளும் ஒன்றாகும். அவ்வியக்கத்தில் அரசியல், ஆயுத பிரிவு என இருபிரிவு இருந்தது. அரசியல் பிரிவில் பல பட்டதாரிகளும் இணைந்து இயங்கினார்கள். அதில் ஒருவரே தியாக தீபம் திலீபன். அந்த வகையில் Lanka போர் ஊடகம் அவரை பற்றிய தகவல்களை தருவதில் பெருமை கொள்கிறது. ஆம், யார் இந்த தியாக தீபம் திலீபன்?
ஏன் இவர் அனைவராலும் போற்றி அனுஷ்டிக்கப்படுகின்றார்? வாருங்கள் அலசலாம். ஈழ விடுதலை போராட்டமும் அதற்காக உயிரை அர்ப்பணித்த தியாகிகளின் வரலாறும் மனித இனம் இருக்கும் வரை பேசப்படும் முக்கிய விடயங்கள். பிறர் வாழ தன்னுயிரை தியாகம் செய்தவர்கள் வரலாற்றில் என்றும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த கூற்றிற்கமைய ஈழத்தமிழரின் போராட்ட வரலாற்றில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தமது இன்னுயிர்களை தியாகம் செய்துள்ளனர். மக்களின் விடிவிற்காய் நீரின்றி உணவின்றி பட்டினியால் உயிர் துறந்த ஒரு உத்தமனின் மகத்தான தியாகம் போராட்ட வரலாற்றில் பிரதான பங்கு வகிக்கின்றது. அவர்தான் தியாக தீபம் திலீபன். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஊரேழு மண்ணில் பிறந்தார். இவரின் இயற்பெயர் ராசையா பார்த்தீபன். கனிவு, பணிவு, இனிய வார்த்தை என்பன இவரிடத்தில் இயல்பாகவே குடிகொண்டிருந்தன. மருத்துவ பீட மாணவனாக இருந்த அதே காலப்பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றில் இவர் தன்னை விடுதலை புலிகள் அமைப்பில் இணைத்துக் கொண்டதோடு திலீபன் என்னும் நாமத்தையும் பெற்றுக் கொண்டார். போர் பயிற்சிகளை நிறைவு செய்து வெளிவந்த போது வலிகாமத்தின் ஒரு பகுதியில் அரசியல் பணிகளில் ஈடுபட்டு வந்தார். அப்பணியில் காட்டிய திறமை, ஈடுபாடு, விசுவாசம் என்பனவற்றின் காரணமாக தலைமை பீடம் அவரை யாழ் மாவட்ட அரசியல் துறை பொறுப்பாளராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் நியமித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் நடைபெற்ற முறியடிப்பு சமரில் வயிற்றில் விழுப்புண்பட நேர்ந்ததால் திலீபனின் சிறுகுடலில் ஒரு பகுதி சத்திர சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டது. அதன் பின்பும் அவர் புதுவாழ்வு பெற்றது போல் விடுதலை பயணத்தில் முனைப்புடன் செயல்பட்டார். தன்னினம் பகைவனால் அழிக்கப்பட்டு இந்திய வல்லாதிக்க அரசின் கூட்டுச்சதிக்கு இலக்காகி சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுவதைக் கண்ட திலீபன் தான் உயிரிலும் மேலாக நேசித்த மக்களின் விடியலுக்காக உண்ணா நோன்பு அகிம்சை வழி என மகாத்மா காந்தி இவ்வுலகிற்கு விட்டுச் சென்ற போராட்ட வழிமுறையை கையில் எடுத்தார். அகிம்சைக்கே ஆசானாக தன்னை காட்டிக்கொள்ளும் இந்திய தேசத்திடமே தியாக தீபம் ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அறப்போரை தொடுத்தார். மீள குடியமர்த்தல் என்ற பெயரில் வடக்கிலும் கிழக்கிலும் புதிதாக திட்டமிடப்படும் சிங்கள குடியேற்றம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். சிறைச்சாலையிலும் தடுப்பு முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் கைதிகள் யாவரும் விடுவிக்கப்பட வேண்டும். அவசரகால சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவல் படைக்கு வழங்கப்பட்ட ஆயுதம் யாவும் மீளப்பெறப்பட வேண்டும். தமிழ் பிரதேசத்தில் புதிதாக காவல் நிலையங்கள் திறக்கப்படும் முயற்சிகள் முற்றாக கைவிடப்பட வேண்டும்.
இவ்வாறான கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினைந்தாம் நாள் நல்லை கந்தனின் முன்றலிலே தனது உண்ணாநிலை போராட்டத்தை ஆரம்பித்தார். நாட்கள் கடந்தோடின. ஆனால் அந்த கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. தன் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு தான் நேசித்த மக்களுக்கு தன் இறுதி உரையை ஆற்றினார் திலீபன். என்னால் பேச முடியவில்லை. ஆயினும் நீங்கள் பல்லாயிரக்கணக்கில் இந்த புரட்சிக்கு தயாராகிவிட்டதை என் கண்கள் பார்க்கின்றன. நான் திருப்தி அடைகின்றேன். இன்று பேச முடியாத நிலை இருக்கும் என நினைத்தேன். ஆனால் நீங்கள் தந்த உற்சாகம்தான் என்னை இப்பொழுதும் வாழ வைத்துக் கொண்டுள்ளது. நான் நேசித்த தமிழீழ மண்ணில் வாழ்கின்ற ஒவ்வொருவரும் இந்த பெரும் புரட்சிக்கு தயாராக வேண்டும். நான் நேற்றும் கூறிவிட்டேன், எனது இறுதி ஆசை இதுதான். நான் மீட்கப்பட முடியாத நிலைக்கு சென்று விட்டதை உணர்கின்றேன். ஆனால் பெரும் பணியை உங்களிடம் விட்டுச் செல்கின்றேன். நீங்கள் பரிபூரணமாக கிளர்ந்தெழ வேண்டும். மாபெரும் மக்கள் புரட்சி வெடிக்கட்டும். இப்புரட்சி நாள் என் உயிருக்கு மேலாக நேசிக்கும் என் மக்களுக்கு கிடைக்கட்டும். எமது எதிர்கால சந்ததி வாழ ஒரு நாடு தேவை. அல்லாவிட்டால் நாளை எங்களைப் போல்தான் எமது எதிர்கால சந்ததியும் துன்பப்படும், வருத்தப்படும். எனது மூளை இப்போது எதனையும் நன்றாக கிரகிக்கவில்லை என்பது எனக்கு விளங்குகிறது. இதில் பிழைகள் இருக்கலாம். இதை நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று பேசி முடித்தார். அகிம்சையின் உறைவிடமாக மார்த்தட்டிக் கொள்ளும் காந்தியின் தேசம் தமிழருக்கு பெரும் துரோகம் இழைத்தது. தன் இனத்திற்காக தன் பசிமறந்த தியாக தீபத்தின் உயிரொளியை அணைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தாறாம் நாள் சனிக்கிழமையன்று தியாக பயணத்தின் பனிரெண்டாவது நாள் தனது திடமான கோரிக்கைகளை மட்டும் நெஞ்சில் வைத்திருந்து சரியாக காலை பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு லெப்டினன்ட் கர்னல் திலீபன் உயிர் பிரிந்தார். அறவழி போருக்கு புது இலக்கணம் வகுத்தார். அமைதி படை என்ற போர்வையில் எமது இனத்தை அழிக்க வந்த இந்திய வல்லாதிக்க அரசின் முகத்திரையை கிழித்தறிந்தார். இவ் உன்னத வீரனின் மறைவு தமிழ் இளைஞர்களுக்கு பெரும் ஊக்கத்தை கொடுத்தது. போராட்ட களத்திற்கு இழுத்து வந்தது. பார்த்தீபன் இப்போது மட்டுமல்ல, தமிழ் மக்களின் உரிமைகளும் அவர்களுக்கான நீதியும் மறுக்கப்படும் வரை பசியோடு தான் இருப்பார்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.